வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மேசி பர்கசனில் five two four five D I tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது. ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்க இது. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பெட்டு, சைடு செயின் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளாக வரக்கூடிய வண்டிங்க இது. வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஆவரேஜாக ஒரு எழுபது எண்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி பேக் டயரும் பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஆவரேஜாக ஒரு முப்பது நாற்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இது. வண்டிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தி ரெண்டு திருநெல்வேலி மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ண வண்டி தாங்க. வண்டியோட மெயின் அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு கிளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டி தாங்க. வண்டியோட கியர் பாக்ஸு கிரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கதா சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காரு. இந்த வண்டியை பயன்படுத்தி நீங்கள் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஐம்பது ஹெச்பி வண்டிங்கிறதுனால அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும்தாங்க சொல்லியிருக்காரு. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தீ கல்லுப்பட்டியில் தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.